Chennai Speed News.
திருவண்ணாமலை சோ.நாச்சிபட்டு கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் ஸ்ரீ திருப்பதி வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் புரட்டாசி மாதத்தையொட்டி சிறப்பு திருமஞ்சனமும் ஆராதனையும் நடைபெற்றது. திருவண்ணாமலை நகருக்கு 5 கிலோமீட்டர் முன்பாகவே அமைந்திருக்கும் சோ.நாச்சிபட்டு கிராமத்தில் 15 அடி உயரமுள்ள பிரம்மாண்ட ஸ்ரீ திருப்பதி வெங்கடேச பெருமாள் எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். இந்த ஆலயத்தில் புரட்டாசி மாதத்தையொட்டி மங்கள திரவியங்களால் சிறப்பு திருமஞ்சனம், சிறப்பு பூஜை, அதனை அடுத்து உற்சவமூர்த்தியான ஸ்ரீதேவி பூமிதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருமஞ்சனம் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு சோடச ஆராதனையில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீ வெங்கடேச பெருமாளின் சிறப்பு ஆசியை பெற்றுச் சென்றனர்.